நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல், அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு தகவலாக தவறான தகவலை வந்து ஒருத்தர் சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் ஒரு சித்தர் வந்து எப்படி வாழ்ந்தாரோ, எதுக்கும் ஆசைப்படாமல் எந்த ஒரு இது சேர்த்து வச்சுட்டு தான் சித்தர் போக மாட்டார். அதே தான் இவரும் பண்ணியிருக்கார். இந்தியாவிலே முதன் முதலாக வாஸ்துக்காக வாஸ்து sakthi என்ற மாத இதில் வந்து அவர் ஆசிரியர், நான் வெளியீட்டாளர். என்னுடைய முயற்சியில் வந்து இரண்டாயிரத்தி ஆறில் வந்த புத்தகங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வாஸ்து ஆராய்ச்சியாளர் Mani Ramana அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் சின்ன வருத்தமாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு நாலஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி ரவி ரமணன் சாரை வந்து முத முதல்ல வந்து ஒரு மீடியாவில் இன்டர்வியூ பண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அவருடைய தம்பியான உங்களையும் ஒரு மீடியால முத முதல்ல எடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு அமைஞ்சிருக்கு சார். அதை தாண்டி வந்து நேயர்கள், நம்மளுடைய திருவருள் நேயர்கள் நிறைய பேர் வந்து நம்ம சாருடைய மறைவுக்கு மிகப்பெரிய வருத்தங்களை வந்து தெரிவிச்சாங்க. நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார். மறைவுக்கு என்ன காரணம் சார்?
மறைவுக்கு ஒரு காரணமும் இல்லைங்க. அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல், அவர் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட்ஸ் வந்தால் கூட வந்து அவங்க பாதிக்கப்படக்கூடாது, மக்களுக்காகவே வாழ்ந்தார்.
ம்
எனக்கு வந்து அவர் இறந்ததுக்கு இறந்த அன்னைக்கு வந்து முதல் நாள் வந்து அவர் வந்து என்னோடய வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார்.
ம்
நான் நைட்டு வந்து ஒன்பதரை மணிக்கு பேசுகிறேன். எப்பயுமே வந்து ஒன்பதரை மணிக்கு நாங்கள் ரெகுலராக பேசிக்குவோம். பேசும்போது விடிய நான் வர்றது வந்து என்னை ப்ரோக்ராம் வந்து சேஞ்ச் ஆகி ஒசூர் போயிட்டார். நான் இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னாரு. அதுக்குள்ளே வந்து இவரோட அப்பாயின்மெண்ட்டு வந்து கேட்டு காத்து கிடக்கிறவங்க பல்லாயிரக்கணக்கான பேர், பல வருடங்களாகவும் காத்து கிடக்கிறாங்க.
உண்மை.
அவர் நினச்சா எல்லா இடத்துக்கும் போயிட முடியாது. அவருக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு ஒரு விதி இருக்கோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் போக முடியும். அந்த மாதிரி ஒசூருக்கு போனார். அப்பாயின்மெண்ட்டை வந்து நைட்டு எட்டரை மணி வரலும் அங்கே ஒசூரில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு வந்திருக்காரு. மறாவது நாள் காலையில் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருந்தார். கொடுக்கல, அவங்க வந்து பார்க்கணுன்னு சொல்லி இவரை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. சரி, இருந்தது இருந்தீங்க சார், ஒரு நைட்டு மட்டும் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து இவருக்கு நீண்ட கால கிளைண்ட்ஸ் தான். அப்படி இருக்கும்போது இவர் பேசிட்டு அவர் அவங்க விட்டால் நாங்கள் சார் கிளம்பிடுவாருன்ட்டு இவர் கூடயே ரூமில் தங்கியிருக்கார்.
ம்.
நான் நைட்டு இரவு ஒன்பதரை மணிக்கு நான் வந்து அவர் கூட நான் பேசுகிறேன். நான் காலையில் முடிச்சுட்டு இவர் இந்த மாதிரி வந்துட்டாங்க, முடிச்சுட்டு நான் காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு இர மூன்றரை மணிக்கு வந்து ஃபோன் வருது அவருடைய பிஏ கிட்ட இருந்து. இந்த மாதிரி கொஞ்சம் பேச்சு இல்லாமல் இருக்கார், கொஞ்சம் அன்கான்ஷியஸாக இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு அங்கேருந்து தகவல் வந்தது அப்படின்னு. அப்புறமேட்டு நான் வந்து அவருடைய டிரைவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் தகவல் உண்மையான தகவலை சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே நூற்றுக்கணக்கான அவருடைய காலையில் பத்து மணிக்கு வந்தாங்க. வரும்போது நூற்றுக்கணக்கான அவருடைய மாணவர்களும் கிளைண்ட்ஸு எங்கள் ரிலேட்டிவு எல்லாருமே வந்துட்டாங்க. எங்களால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் நாங்கள் அவர் வீட்டில் வச்சுருந்தோம்.
ம்.
ஆனால் வந்து இந்த மீடியாக்களில் சில பேர் வந்து அவரை பற்றி ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கார். குறிப்பாக ஒரு ஜோதிடர், அவர் யாருன்னு தெரியாது. அவர் வந்து சார் கூட வந்து இரண்டே இரண்டு வகுப்புகளுக்கு மட்டும் அட்டன் பண்ணியிருக்கார். மற்றபடி அவர் சென்னை வந்தாருன்னா அவர் வந்து ஏதோ ஃபோனில் பேசுவார், செய்வார். ஆனால் அவர் நெருங்கி பழகிய மாதிரியும் எல்லாமே இது பண்ண மாதிரியும் பேசிக்கிட்டு அவர் சாவுக்கு பத்து பேர் கூட வரல, இருபது பேர் கூட வரலன்னு அவருக்கு அவர் விளம்பரம் தேடிக்கிட்டு மக்களை வந்து ரொம்ப வருத்தம் அடைய செஞ்சுட்டு அவருடைய உண்மையான அபிமானிகளுக்கும் உறவினர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு தகவலாக தவறான தகவலை வந்து ஒருத்தர் சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. அந்த குடும்பத்தினுடைய அனுமதி பெற்று தான் சொல்லணும். இவர் திருட்டுத்தனமாக ஒரு திருடனை போல் வந்து வீடியோ எடுத்து ஒளிபரப்பி அவருக்கு யாரும் இல்லை, வாஸ்து பார்க்குறதுக்கு யாரும் இல்லை, அதனால் வந்து நான் தான் எல்லாமே பண்ணுறேன், அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துகிறேன்னு இவராக எல்லாமே முடிவு பண்ணிக்கிட்டு ஏதோ இவருடைய அவர் ஒரு அனாதை போலவும் அவரை இவர் காப்பான் போலவும் நினச்சிக்கிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். இது வந்து எங்கள் குடும்பத்துக்கும் அவரோட உண்மையான மாணவர்களுக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் மிகப்பெரிய வருத்தம் அளிச்சிடுச்சு. அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு பரிகாரமாக தான் நான் இந்த விஷயத்தையே சொல்கிறேன். அந்த அவர் நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் இறப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. அதில் அந்த ஐயாயிரம் பேரில் வந்து இவரும் கூட்டத்தில் ஒருத்தராக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இவர் பாட்டுக்கு போயிட்டார். உண்மையான மாணவர்கள் குறிப்பாக சொல்லணும்னா சிவசங்கர் என்று அவருடைய மாணவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து அவர் முன்னின்று அவர் பாட்டுக்கு எங்களை எதுவுமே கேட்கல. இதன் மாதிரி நிறைய மாணவர்கள். அப்புறம் குமார்னு சொல்லி சாருடைய நண்பர், அவர் வந்து எல்லாமே சென்னையை சேர்ந்தவர். அவர் எல்லாத்தையும் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
தெரியும்.
ஆனால் இவருக்கு மட்டும் யாருமே கண்ணு தெரியல.
ம்.
இரண்டாவது அந்த மாதிரி எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. அவர் விளம்பரம் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாரு, எல்லா விஷயங்களும் பண்ணுறாரு. அவருடைய உண்மையான எங்கெங்கேருந்து வராங்க. துபாயிலேருந்து வந்தாங்க, மலேசியாவிலேருந்து வந்தாங்க, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தாங்க. எனக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. என்னால் எந்த ஃபோனும் அட்டன் பண்ண முடியல. காரணம் வந்து என்னுடைய மனநிலை அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் நல்லடக்கம் பண்ணோம். நல்லடக்கம் பண்ணது வந்து எங்களுடைய பூர்வீக கிராமம். நாங்கள் வந்து அந்த கிராமத்தில் தான் நாங்கள் வந்து அவரை வந்து அடக்கம் பண்ணணும். இப்போ அந்த கிராமத்தில் வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறோம் எங்களுடைய சொந்த இடத்துல. அது இல்லாமல் வந்து அவருக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது வருடம் எங்களுக்கு வந்து இந்த வாஸ்துங்கிறது வந்து இன்று நேற்று வந்ததல்ல. எங்கள் குடும்பத்துக்கு தொடர்புடையது ஒரு நூற்றி ஐம்பது வருடமாக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
எங்களுடைய தாத்தாவுடைய அம்மா முதல் எங்களை ஒரு ஐந்து தலைமுறையாக அந்த ஞானம் தான் வந்து இன்றைக்கி வாஸ்துல வந்து பல்கி பெருகி அவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நம்மளுடைய திருவருள் டிவிக்கே வந்து அ பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவங்களுடைய வருத்தத்த வந்து தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. நான் கூட வந்து பேசும்பொழுது உங்கள வந்து அறிமுகப்படுத்தும்போது முதல் வார்த்தையாக வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்ற வார்த்தைய சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அ நம்மளுடைய ரவிரமணன் சார் அப்படின்றவர் ஒரு இமயம்னு சொல்லலாம் சார். ஒரு இமயம், வாஸ்துவினுடைய இமயம் அப்படின்னா அது அவர் தான். அவர அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
வாஸ்து சித்தர் டாக்டர்
கண்டிப்பா. வாஸ்து சித்தர் எல்லாமே அந்த எல்லா பெயர்களுமே வந்து அவருக்கு பொருத்தமான பேராக இருக்கும். அவ்ளோ வாஸ்துல நெறைய மாற்றங்கள மக்களுக்கு குடுத்திருக்கிறாரு சார். அவருடைய அந்த கலை அப்படிங்கிறது வந்து அவரோட அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவருடைய நலன் விரும்பிகளாக நெறைய மக்கள் வந்து சொன்னாங்க சார். அந்த கலை அவரோட அழிஞ்சு போயிறக்கூடாது. ஏன்னா அவருடைய புத்தகங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கு. அந்த ஒவ்வொரு புத்தகத்தையும் படிக்கிற ஒவ்வொரு ஆட்களுமே வந்து அ தாங்கள் ஒரு வந்து வாஸ்து நிபுணராக மாற முடியும். அந்த அளவுக்கான விஷயங்கள் அந்த புத்தகத்துக்குள்ள உள்ளடங்கி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நெறைய பேர் சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம் சார். ஆனா அந்த உண்மையான புத்தகத்துக்கான காப்புரிமை அப்படின்றது வந்து அது உங்ககிட்ட தான் இருக்குது. அத வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் முக்கியமா வந்து நாங்க வந்து உங்கள இங்க அழைச்சது சார். என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க? என்னென்ன புத்தகங்களுக்கு நீங்க காப்புரிமை வாங்கி வச்சிருக்கீங்க? அத பத்தி சொல்லுங்க சார்.
அவருடைய அத்தனை அவருடைய அத்தனை எழுத்துக்களுக்கும் எங்களுக்கு தான் காப்புரிமை.
ம்.
அதை வந்து அவருடைய அத்தனை பேச்சுக்களுக்கும் எங்களுக்கு தான் காப்புரிமை.
கண்டிப்பா சார்.
அதை வந்து யாரும் தவறாக வந்து ஒரு மீடியாவில் வந்து ஒரு வகுப்பு நடத்துகிறார் அப்படின்னா அந்த வகுப்பில் கலந்து கொண்டார் அப்படிங்கிற மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தோமே ஒழிய இவர் பெரிய வாஸ்து நிபுணர் ஆயிட்டாருனால நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கல.
ம். ம்.
அங்கே நடந்த விஷயங்கள் வந்து அவங்க அவங்க கிளைண்ட்டுக்கிட்ட பேசலாம்.
ம்.
அதை விட்டு விட்டு நம்மக்கிட்ட வந்து அது டிவியில் ஒவ்வொரு சேனல்லையும் நான் தான் வாரிசு, நான் தான் வாரிசு, என்ன தான் வந்து கிளாஸ் நடத்த சொன்னாங்க, எல்லாத்துக்கும் வந்து அவர்கிட்ட நான் அப்படி பழகினேன் இப்படி பழகினேன், அது அத்தனையும் பொய். இப்போ உங்ககிட்ட வந்து நம்ம ஒரு கிளாஸ் நடத்துகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு சந்தேகம் கேட்பாங்க. இவர் வந்து பணத்திற்கு ஆசைப்படாதவர்.
உண்மை சார்.
பணம்னாவே வந்து இவர் வந்து தூரம் நின்று தன் பெயரில் எந்த சொத்துக்களையும் வாங்கலை. கடைசியாக அவர் வந்து வாங்கின கார் கூட வந்து தன்னுடைய குடும்பத்தின் பேரில் கூட வேண்டாம், இன்னொருத்தர் பேரில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் எண்ணம் இருந்தது. அந்த மாதிரி எதுவுமே தன்னுடைய பேரில் இது பண்ண மாட்டாங்க. வாஸ்து பார்த்துட்டு வர்ற பணத்தில் வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் தர்மம் பண்ணிடுவார். அது ஏதோ ஒரு வகையில் வந்து யாருக்கோ கொடுத்துருவார். இப்படி தான் அவருடைய வாழ்க்கை வாழ்ந்தார் இல்லையா. அவர் வந்து இன்னைக்கு நினைச்சிருந்தால் இன்னைக்கு ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்திருக்க முடியும்.
கண்டிப்பா சார்.
ஆனால் ஒரு சித்தர் வந்து எப்படி வாழ்ந்தாரோ, எதுக்கும் ஆசைப்படாமல் எந்த ஒரு இது சேர்த்து வச்சுட்டு தான் சித்தர் போக மாட்டார். அதே தான் இவரும் பண்ணியிருக்கார்.
உண்மை சார். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமை ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்.
ஏன்னா அவருடைய அனுபவம் வந்து உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டு கால அனுபவம் பொது பொது வாழ்வில், முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வருடம் அவருடைய பொது வாழ்வில் அவருடைய அனுபவம்.
உண்மை.
அவர் வந்து பதினாறு வயது பதினேழு வயதில் தராசு என்ற அரசியல் பத்திரிகை அன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் அரசியல் வார இதழாக இருந்தது. அதில் வந்து ஒரு தலைமை நிருபராக இருந்தார். பத்தொன்பது வயதில் வந்து அவர் வந்து நக்கீரனுடைய ஆசிரியர் குழுவில் முதன்மையான இடத்துல இருந்தார். இருபது வயசு இருபத்தோரு வயசில் வந்து தமிழ்நாட்டில் என் இந்தியாவிலேயே யாரும் செய்ய முடியாத சாதனையாக இரண்டு ஓனர், ஒவ்வொரு பத்திரிகை ஒவ்வொரு ஓனர், இந்த ரெண்டு ஓனர்கிட்டையும் இவர் ஆசிரியராக இருக்கிறார். ஏன்னா இவருடைய திறமை மேலே அவ்வளோ நம்பிக்கை. இவர் தமிழ்நாட்டில் எந்த பத்திரிகை ஆரம்பித்தாலும், அரசியல் பத்திரிகை ஆரம்பித்தாலும் அதில் இவர் தான் ஆசிரியர், ஃபஸ்ட்டு ஆசிரியர். அதற்கப்புறம் இவரே வேண்டான்னு சொல்லி விலகி வந்துடுவார்.
ம்.
அதற்கப்புறம் வந்து வாஸ்து மேற்கொண்ட ஒரு ஈடுபாடு, அது எங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் வந்து நாங்களே இடித்து பண்ணி எல்லாமே கற்றுக்கிட்டது தான் வாஸ்து. அதற்கப்புறம் சில விஷயங்கள் நாங்களே இது பண்ண இப்போ நாங்கள் ஏறக்குறைய ரெண்டு தலைமுறை மக்களை நாங்கள் பார்த்துட்டோம்.
கண்டிப்பா சார். அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் அப்படிங்கிற.
அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான்.
கண்டிப்பா.
இப்போ அவர் வந்து ஒரு இரண்டு தலைமுறை மக்களை சந்திச்சிருக்கார்.
ம்.
அவர் என்னைக்கு வாஸ்து இதுக்குள்ளே வந்தாரோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலாம் ஒரு இரண்டு தலைமுறை மக்களை சந்தித்து நேரடியாகவே அவர் ஃபஸ்ட்டு சொன்ன வாஸ்துக்கு வந்து அது என்ன பலன் அப்படிங்கிறது வந்து இவர் வந்து முழுமையாக அந்த ஒரு தலைமுறையாக தெரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
அது எல்லாமே அனுபவம் தான், எதுவுமே வந்து பேப்பரில் படிச்சுட்டு செய்யறதில்லை. ஆனால் இன்றைக்கி வர்ற வாஸ்து நிபுணர்கள் எல்லாம் வந்து அவருடன் ரெண்டு நாள் ரெண்டு நாள் கிளாஸுக்கு வந்துட்டு நாலு நாள் கிளாஸுக்கு வந்துட்டு அவர் தான் வாஸ்து நிபுணர் அப்படிங்கிறாங்க. அவர் சொன்ன விஷயங்களை அப்படியே ரிப்பீட் ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் சார். ரவிரமணன் சாருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. அது ரவிரமணன் சார் மட்டும்தான்.
வாய்ப்பே கிடையாது.
இருந்தாலும் கூட வந்து ரவிரமணன் சாரினுடைய அ தம்பியாக மட்டும் இல்லாம, வாஸ்துவும் தொடர்ந்து படிச்சு, வாஸ்துல நெறைய விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டு, வாஸ்து சம்பந்தமான புத்தகங்கள் சார் எழுதுறதுக்கு நீங்களும் உதவிகரமாக இருந்திருக்கீங்க. நீங்க தொடர்ந்து ஆ.
உதவிகரமாக இல்லை, உதவிகரமாக இல்லைங்க. இந்தியாவிலே முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து வாஸ்துக்காக வாஸ்து sakthi என்ற மாத இதழை வந்து அவர் ஆசிரியர், நான் வெளியீட்டாளர்.
ம். ம். ம்.
என்னுடைய முயற்சியில் வந்து எல்லாமே வந்து எல்லாமே ரிஜிஸ்டர்டு.
ஓகே.
இதெல்லாம் வந்து இரண்டாயிரத்தி ஆறில் வந்த புத்தகங்கள்.
ம். விஞ்ஞான வாஸ்து
விஞ்ஞான வாஸ்து ரகசியம், வாஸ்து sakthi, இதுக்கு எல்லாமே நான் தான் ஓனர்.
ம்.
அவர் சா அண்ணன் வந்து வாஸ்து ஆசிரியர். இந்தியாவிலேயே முதல் முதலாக அடுத்த மொழி கன்னடத்துலேயும் அவர் தான் வந்து வாஸ்துக்காக இதழை கொண்டு வந்தோம்.
ம்.
இந்த மாதிரி இந்தியா பூரா வந்து எல்லா இதழ்களையும் வந்து எல்லாருக்குமே வாஸ்து விஷயம் போய் சேரணும்னு பாடுபட்டோம்.
கண்டிப்பா.
இது வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நானும் அவர் கூட மூணுலேருந்து நானும் அவர் கூட இது பண்ணியிருக்கேன். சென்னையில் மட்டும் ஒரு எழுபத்தைந்து வகுப்புகளை வந்து நான் நடத்தியிருக்கேன், முன்னின்று நடத்தியிருக்கேன்.
ம்.
தமிழ்நாடு பூரா ஒரு நூறு வகுப்புகள் நடத்தியிருக்கேன்.
சரிங்க சார். இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஆ சாரினுடைய இடத்துக்கு அடுத்து நெறைய பேர் விருப்பப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க சார். அந்த இடத்துக்கு உரித்தானவர்கள் அவங்க குடும்பத்தில இருக்க, இல்ல அந்த வாஸ்துவினுடைய நாலேட்ஜ் ஃபுல்லா முழுமையா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க. இன்னொன்னு வந்து வாஸ்து பத்தி நல்ல ஒரு புரிதலும், வாஸ்து மேல வந்து மக்களுக்கு நம்பிக்கையும் ஊட்டக்கூடிய ஒருத்தராக தான் இருக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில, நீங்க தொடர்ந்து வந்து வாஸ்து கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல இருக்கீங்களா சார்?
நிச்சயமாக அடுத்த மாதத்துலேருந்து என்னுடைய வார் வாஸ்து ப பயிற்சி வகுப்புகள் தொடங்குது.
ம். ம்.
அது வந்து Ravi Ramana சார் என்னுடைய சகோதரர் செய்த அளவுக்கு செய்ய முடியலனாலும் கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக சில விஷயங்களை உள்ளடக்கி நாம் செய்கிறோம். அதே மாதிரி வாஸ்து வந்து எங்களுடைய லட்சியமே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு லட்சம் வாஸ்து நிபுணர்கள் தேவை.
ம்.
இது இப்போ இல்லை, நாங்கள் இருபது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம்.
என்ன காரணத்துக்காக சார்?
அஞ் அவ்வளோ
ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்பொழுது அவங்கவங்க ஒப்பீனியன் மாறும் இல்லையா? நீங்க இவ்ளோ வாஸ்து நிபுணர்கள் இருக்கணும்னு சொல்றீங்க.
அவ்வளோ அவ்வளோ வாஸ்து நிபுணர்கள் தேவை அப்படின்னா அவ்வளோ பேருக்கு வாஸ்து பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு சரியான தேடல் யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் இப்போ எங்கள் என்னுடைய ஆசையும் என்னுடைய சகோதரருடைய ஆசையும் எவ்வளோ வந்து எல்லாருக்கும் என்ன குறைந்த கட்டணத்தில் கட்டணமே வாங்காமல் இந்த வாஸ்து விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றணும். இது வந்து நான் வந்து இன்னைக்கு சொல்லலை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாங்கள் அந்த வாஸ்து மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அது வந்து ஒரு சின்ன சின்ன புக்லெட்டாக போட்டு தமிழ்நாடு பூரா பல லட்சம் புத்தகங்களை கொடுத்துருக்கோம்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு சின்ன விழிப்புணர்வு.
கண்டிப்பா சார்.
அது இன்றைக்கி இருக்கிற வந்து இப்போ யாருக்குமே தெரியாது. எல்லாருமே எல்லாருமே இந்த ஒன் இயர்க்குள்ளே அவர் கூட பழகினவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து நான் தான் வாரிசு அப்படின்னு சொல்லும்போது சிரிப்பு தான் வருது.
சார், இப்ப வந்து வாஸ்து சம்பந்தமா சார் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாம் நீங்க வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக காட்ட முடியுமா சார்? ஏன்னா அந்த புத்தகங்கள வந்து அ வாஸ்து நிபுணராகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தாண்டி, தங்க வீட்ல தங்களுடைய வீட்ல வந்து வாஸ்து குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா, அத சரி செஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக ஒவ்வொரு வீ
அந்த புத்தகங்கள எங்களுக்காக காட்ட முடியுமா சார்?
கண்டிப்பாக காட்ட முடியும்.
ம்.
இது அடிப்படை வாஸ்து விதிகள் அப்படின்னு ஒரு புத்தகங்க.
ம். ம்.
இது ஒரு பெண்மணி படித்தாவே, ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண் படித்தாவே டோட்டலாக அவங்க வீ வீட்டினுடைய வாஸ்து அவங்களே பார்த்துக்கலாம்.
ம்.
அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. இதை வச்சு யார் என்ன வேணாலும் பண்ண முடியும். இது வந்து நாங்கள் வகுப்புக்கு வந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தோமே ஒழிய இப்போ வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து வாழ்க்கையை மாற்றும் வாஸ்து இந்த புத்தகங்கள். இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இதெல்லாம் படித்தாவே போதும். அது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸு கிளாஸ்க்கு வர ஸ்டூடெண்ட்டுக்காக இந்த புத்தகம். ரெண்டாவது வந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து என்னிடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பக்கங்களுக்கு உண்டான
இன்னும் புத்தகம் பதிப்பகம் பண்ணாம இருக்கிறது.
பதிப்பகம் பண்ணாமல் இருக்குது. அவருடைய எழுத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு தரணும், இலவசமாகவோ இல்லை வந்து அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கிட்டோ நாம் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வாஸ்து நிபுணர் இருக்கணும். ஏன்னா வாஸ்து நிபுணர்களுக்கு மக்கள் வந்து வாஸ்து நிபுணர்னாவே ஒரு வெறுப்பு அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருக்குது. காரணம் வந்து வாஸ்து நிபுணர்கிட்ட வந்து நாம் ஒரு ஆலோசனை பெறணும் அப்படின்னா பல்லாயிரக்கணக்கில் பணம் தர வேண்டியதாக இருக்குது. சிலர் லட்சக்கணக்கில் கூட கேட்குறாங்க. ரெண்டாவது வீட்டை இடிங்கிறாங்க, வீட்டை மாற்றுங்கிறாங்க, வீட்டை வித்துருங்கிறாங்க.
ஆனா ரவிரமணன் சார் மட்டும் தான், உங்ககிட்ட காசு இருக்கா? நீங்க ஏதோ ஒரு உதவிகள இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன நான் குடுக்குறேன். உங்களால முடிஞ்ச ஒரு தொகைய குடுங்க. அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாஸ்துவ ஆமா.
அந்த தொகை கூட நிறைய இடத்துல வாங்க மாட்டாருங்க. தொண்ணூறு சதவீத இடங்களில் வாங்க மாட்டார்.
உண்மை, உண்மை சார்.
அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே அவரை தெய்வமாக மதிக்கிறாங்க.
கண்டிப்பா சார். சார், இப்ப வந்து ரவிரமணன் சார் அவர்களுடைய புத்தகங்களா இருக்கட்டும், இல்ல அவர் எழுதிட்டு போன கட்டுரைகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அ அவரோட நின்னுடாம அடுத்த தலைமுறைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு நாங்க எல்லாரும் மனமார ஒரு பாராட்டுகள் உங்களுக்கு குடுக்குறோம் சார். தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ண போறீங்க சார் ரவிரமணன் சாருடைய பேர்ல?
Ravi Ramana Vastu international academy, அது அவருடைய நிறுவனம்.
ம். ம்.
அந்த நிறுவனத்தின் மூலியமாக எல்லா மக்களுக்கும் இந்த வாஸ்துங்கிற கலையை வந்து நேரடியாக போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார். கண்டிப்பாக அந்த ஆசை வந்து நிறைவேற்றும். எல்லாமே குறைந்த கட்டணத்தில் வந்து இது பண்ணுறோம். இந்த விஷயத்தை வந்து உலகம் பூரா கொண்டு போகிறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக செஞ்சிட்டு இருந்தோம். அது வந்து எல்லாம் கை கூட்டுற நேரத்தில் வந்து கடவுள் வந்து வாஸ்து பார்க்கறதுக்கு அவரை கூட்டிகிட்டு போயிட்டார். அவருக்கு வாஸ்து பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். அதுதான் உண்மை.
கண்டிப்பா சார்.
ஏன்னா மக்களுக்கு பார்த்தது போதும், இனிமேட்டு எங்களுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கடவுள் கூட்டிகிட்டு போயிட்டார். இருந்தாலும் மனம் தளராமல் அவருடைய இழப்பு என்னால் தாங்கிக்க முடியாதனால தான் நான் அவர் இறந்துக்கு ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் வரல நான் வெளியிலேயே வரல. இன்றைக்கி தான் முதல் முதலாக வந்து இந்த திருவருள் அதே கடவுள் அது மூலிமா வெளியில் வந்திருக்கேன். கண்டிப்பாக நிச்சயமாக செய்வோம். உலகம் பூரா இந்த விஷயத்தை இது பண்ணிட்டு போகிறோம். உலகம் பூரா இந்த வாஸ்து வகுப்புகளை கொண்டு போகிறதுக்கு அத்தனை முயற்சிகளும் செஞ்சிட்டோம். எல்லாமே வந்து கூடிய விரைவில் வாஸ்து வகுப்புகள் உலகம் பூரா நடக்கும். இந்தியா முழுவதும் அனைத்து பெருநகரங்களையும், தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான நகரங்களையும், குறிப்பாக சென்னையில் வந்து நம்ம எழுபத்தைந்து கிளாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து திருப்பி வந்து சென்னையில் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி வந்து இப்போ நம்ம சென்னையில் செய்ய போகிறோம். மீண்டும் ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம். வாஸ்துங்கிறது வந்து இன்றைக்கி அத்தனை மினிஸ்டரும் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்து உண்மையான நிரூபிக்கப்பட்ட உண்மை, விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.
ம்.
அதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுக்கு உண்டான வேலைகளை நான் பார்த்துட்ருக்கேன்.
ஸோ அவருடைய வழி வந்து இந்த புத்தகங்களா இருக்கட்டும், இல்ல அவரு விட்டுட்டு போன எழுத்துக்களா இருக்கட்டும், அந்த வாஸ்துவிற்கு உயிர் கொடுக்கிற ஒரு பணியை நீங்க எடுத்திருக்கீங்க சார். கண்டிப்பா தொடர்ந்து அதை வந்து அ, வாஸ்துவின் மேல நாட்டம் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாம சக சாதாரண மனிதர்களுக்கும் நல்ல ஒரு வாஸ்து கொண்டு போய் சேர்க்கணும் சார். அது உங்க மூலமா அ, மக்களுக்கு சேருது அப்படின்றதுல திருவருள் டிவிக்கும் ஒரு தனி மகிழ்ச்சி சார். வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம்.